ஹாய் ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் அபுதாபி டாக்ஸி. அபுதாபி டாக்ஸியில் யூஸ்வலாக மேலே வந்து ரெண்டு கலரில் லைட் எரியும் டாக்ஸிக்கு மேலேயே. ஒன்று ரெட் கலர், ஒன்று க்ரீன் கலர். ரெட் கலர் வந்துச்சுன்னா என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு வேளை அது புக்கிங் பண்ணப்பட்ட வண்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உள்ளே பேசஞ்சர் இருக்காங்கன்னு அர்த்தம். அதுவே க்ரீன் கலர் வண்டியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி லைட் எரிஞ்சால் அதில் நம்ம ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற இண்டிகேஷன். வண்டியோட மீட்டரில் 5 திரஹம்ஸ் அப்படின்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அது 5 திரம்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகணும். நம்ம மினிமமாக 12 திரம்ஸு பே பண்ணணும். அதுவே இப்போ நைட்டு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நம்ம 15 திரம்ஸு மினிமமாக பே பண்ணி, அதுக்கு மேலே 16 17 அப்படி போனால் அந்த அமௌண்ட்டை நம்ம பே பண்ணணும். பேசஞ்சரோட சேஃப்டிக்காக வண்டிக்கு மேலே நம்பர் வந்து பெருசாக எழுதப்பட்டிருக்கும். அது சேட்டலைட் மூலியமாகவோ இல்லை ஹெலிகாப்டர் மூலியமாகவோ நம்மளை ஃபாலோ பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படி பல சிறப்பம்சங்களோட அபுதாபி டாக்ஸியோட சூப்பரான சர்வீஸ் அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னு இங்கே உள்ள ரெசிடென்ட்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சூப்பரான டாப்பிக்கோடு உங்களை வந்து நான் பார்க்க வரேன். Bye bye, see you, take care.